சிவா, நான் இன்னைக்கு உன்கிட்ட பேசியே ஆகணும். சிவா.
யாரு நம்மளை கூப்பிடுறது? நீங்களா கூப்பிட்டீங்க என்ன?
ஆ ஆமாம்.
சொல்லுங்க.
ஆ நான் தான் சக்தி, உன்னோட கிளாஸ் தான். உனக்கு தெரியுமா?
ஓ, நீங்கள் தான் அந்த சக்தியா?
ஆமாம் சிவா.
ஏதாச்சும் பேசணுமா? சொல்லுங்க.
நம்மளை பற்றி டாக் போயிட்டுருக்குன்னு சொன்னாங்கல்ல, தெரியுமா உனக்கு? அதை பற்றி நீ என்ன நினைக்கிற?
இல்லை, நான் நினைக்கிறதுக்கு என்ன இருக்கு? எனக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது.
சிவா, ஆக்சுவலி நான் உன்னை லவ் பண்ணுறது உண்மைதான், ஆனால் உனக்கு தெரியாது.
ஓ அப்படியா? அப்போ அவங்க பேசுனதுல உண்மைதானா?
ஆமாம் சிவா, நான் டூ இயர்ஸாக உன்னை ஒன் சைடாக லவ் பண்ணிகிட்ருக்கேன். உன்னுன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் உன்கிட்ட சொல்கிறதுக்கு எனக்கு தயக்கமாக தான் இருந்துச்சு. ஆனால் இதுக்கு மேலேயும் நான் டிலே பண்ணக்கூடாது, அதான் உன்கிட்ட சொல்லலாமேன்ட்டு இன்றைக்கி வந்துட்டேன். ப்ளீஸ் சிவா, என்னோட காதலை நீ ஏற்றுக்கணும். I love you Siva.
இங்கே பார் சக்தி, யாருனாலும் யாரை வேணாலும் லவ் பண்ணலாம், தப்பே கிடையாது. ஆனால் நீ வந்து என்னை லவ் பண்ண வேண்டான்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு லவ்வில் எந்த வித இன்ட்ரெஸ்ட்டுமே கிடையாது. அதை பற்றி யோசிக்க கூட எனக்கு டைம் கிடையாது. என்னோட சுச்சுவேஷன் அப்படி இருக்குது. ஸோ நீ என்னை மறந்துறது தான் நல்லது. உனக்கு நல்ல பையன் கிடைப்பான் என்னை விட. ஸோ நீ அவனை லவ் பண்ணுறது தான் நல்லதுன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே உன்கிட்ட எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல.
ப்ளீஸ் சிவா, எப்படிலாம் பேசாத, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் உருகி உருகி உன்னை மட்டும்தான் லவ் பண்ணிகிட்ருக்கேன். என் மனசு ஃபுல்லாக நீ மட்டும்தான் இருக்க. என்னோட காதலை நீ ஏற்றுக்கணும்.
நான் வரேன்.
சிவா ப்ளீஸ் நில்லு, எனக்கு ஆன்சர் பண்ணிட்டு போ. சிவா,
ஏன்னா நீ மறக்கிறது தான் நல்லது சக்தி உனக்கு.
என்னோட காதலை சீக்கிரமாக உனக்கு நான் புரிய வைப்பேன். சீக்கிரமாகவே நீ என்னை லவ் பண்ணுவ, எனக்கு தெரியும்.
அது இந்த ஜென்மத்தில் நடக்காது.
எனக்கு என்னோட லவ் மேலே நம்பிக்கை இருக்குது. சீக்கிரமாகவே அது உனக்கு புரியும். ஏன் சிவா, நீ என்னை அவாய்ட் பண்ண அப்புறமும் உன்னை நான் என்ன உருகி உருகி லவ் பண்ண வச்சேன்ல, ஆனால் அதே சமயம் ஒட்டுக்கா என்ன வெறுக்கவும் வச்சுட்டேன். எல்லாம் என்னோட தப்பு தான், எனக்கு தெரியும். இப்போ கூட சிவா, உன்னை நான் லவ் பண்ண அந்த நாட்களை தான் நினச்சி நினச்சி பார்த்துட்ருக்கேன். அந்த நினைவுகள் எல்லாம் எப்போவுமே ஸ்பெஷல் தான். உண்மையான அன்புனா அது நீ கொடுத்த அன்பு மட்டும்தான். ஆனால் நான் அந்த அன்பை புரிஞ்சுக்கல, ரொம்ப மிஸ்யூஸ் பண்ணிட்டேன். இதுதான் ரொம்ப பெரிய வார்த்தை நினைக்கிறேன். உன்னோட அன்பை நான் மிஸ்யூஸ் பண்ணிட்டேன். ஆனால் நான் உனக்கு பண்ண துரோகத்துக்கு கண்டிப்பாக உன்கிட்ட கடைசியாக ஒரு தடவை சாரி மட்டும் சொல்லணும்.
ஏன்னா இந்த ஃபோர் இயர்ஸில் உனக்கும் சரி எனக்கும் சரி எவ்வளவோ மாற்றங்கள் நடந்திருக்கலாம். ஆனால் உனக்கு நான் பண்ண துரோகத்துக்கு தான் அந்த கடவுள் எனக்கு இப்படி ஒரு ஹெல்த் இஷ்யூ கொடுத்துருக்காருன்னு போல. சீக்கிரமாகவே உன்னை பார்க்க இந்தியா வருவேன். அந்த நாளுக்காக தான் நான் காத்துட்ருக்கேன். சிவா.
சொல்லுங்கக்கா, கூப்பிட்டீங்களா?
ஆமாடா, Vishal அவனை கூப்பிடு.
அவனாக்கா அங்கே பெட்ரூமில் தான் இருக்கான், இருங்க வர சொல்கிறேன். Vishal, டேய் மாப்பிள்ள. சிவா, என்னடா கூப்பிட்ட? அக்கா உன்கிட்ட பேசணும்னு சொன்னாங்க. என்னாச்சுடா, எதுவும் ப்ராப்ளமா? ஸ்பெசிஃபிக்காக உன்னை கூப்பிட்ருக்காங்க. போச்சு, அக்கா அந்த விஷயத்தை பற்றி தான் பேசணும்னு கூப்பிட்ருப்பாங்க போல இருக்கு. ஐயோ டேய் Vishal, கொஞ்சம் உஷாராக இருந்துக்கடா. டேய் என்னாச்சுடா, உன்னை தான் கேட்குறேன், எதுவும் பதில் பேசு. Vishal. மச்சி, அது வந்து நீங்கள் கடைக்கு போனதுக்கப்புறம் ஆர்த்தி இங்கே வந்தாடா. அவங்க அம்மா ஏதோ குலோப் ஜாமுன் கொடுத்து விட்டாங்களாம், அது கொடுக்கறதுக்காக இங்கே வந்தா. அப்புறம் நான் வந்துட்டு கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தேன் கொஞ்சம் க்ளோஸாக. அந்த டைம் பார்த்துட்டு அக்கா வந்துட்டாங்க. எங்கள் ரெண்டு பேர்த்தையும் பார்த்துட்டாங்க. அதாவது நாங்கள் ரெண்டு பேரும் மாட்டிக்கிட்டோம்டா அக்கா கிட்ட. அதை பற்றி பேசுகிறதுக்கு தான் கூப்பிட்ருக்காங்க. அவள் வந்திருக்கான்னு என்கிட்ட முன்னாடி நீ கால் பண்ணி சொல்லியிருக்கலாம்ல, நான் கொஞ்சம் டிலேவாச்சும் வந்திருப்பேன். ஏன்டா இப்படி பண்ணுற, ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்காத. இப்போ பார்த்தியா மாட்டிக்கிட்டீங்க, என்ன பண்ணுறது? அக்கா வேற பார்த்துட்டாங்க. ஸோ இதுக்கு மேலே நம்ம மறைக்க முடியாது, சொல்லி தான் ஆகணும். சரி விடு, எனக்காச்சும் ஒரு நாள் சொல்ல தானே ஆகணும், எனக்கு சொல்லிடலாம். ஆச்சி, அவள் வருவான்னு நானும் சத்தியமாக எதிர்பார்க்கலடா. அவளை பார்த்தா தான் எனக்கு எல்லாமே மறந்துடுதே. அதனால தான் நானும் அக்கா கிட்ட உண்மையை சொல்லிடலாம் ஐடியாவில் தான் இருக்கேன். சொல்லிடலாம்டா, அதான். சரி ஓகே விடு, பார்த்துக்கலாம்.
டேய் என்னடா நீங்கள் ரெண்டு பேராக பேசிகிட்டு இருக்கீங்க, என்கிட்ட பேசுங்க, எதுனாலும் என்கிட்ட சொல்லுங்கள். Vishal என்ன பண்ணிட்டு இருக்க உனக்கு தெரியுதா?
அக்கா அது வந்து நானும் ஆர்த்தியும் லவ் பண்ணுறோம்க்கா.
டேய் என்னடா சொல்கிற?
ஆமாக்கா, நானும் ஆர்த்தியும் லவ் பண்ணுறோம்.
சிவா, இவன் சொல்கிறது உண்மையா?
அக்கா ஆ ஆமாங்க்கா.
என்னடா இப்படி பண்ணுறீங்க? அவங்க ஃபேமிலி நம்மளை நம்பி பழகுறாங்கடா, அதுக்கு நம்ம எப்படி துரோகம் பண்ண முடியும் சொல்லு?
அக்கா நான் அவங்கக்கிட்ட நான் பேசிக்கிறேன்க்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அக்கா இப்போதைக்கு எதுவும் சொல்லணும் அவசியம் இல்லை. ஆனால் கல்யாணம் ஒன்று பண்ணால் அது ஆர்த்தி கூட தான்க்கா. நான் வீட்டில் பேசிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா, பார்த்துக்கலாம். ஆமாக்கா, அப்புறம் நானும் உன்கிட்ட ஒன்று சொல்லணும்.
டேய் என்னடா ரெண்டு பேருமே ஷாக் கொடுக்குறீங்க? என்னடா நீ யாராவது லவ் பண்ணுறியா?
ஆமாக்கா, நான் கனியை லவ் பண்ணுறேன், Vishal ஆர்த்தியை லவ் பண்ணுறான்.
டேய் என்னடா சொல்கிறீங்க? டேய் ஏன்டா ஷாக் மேலே ஷாக் கொடுக்குறீங்க? என்னால் ஏற்றுக்கவே முடியலடா. சரி, அந்த பொண்ணுங்களும் உங்களை லவ் பண்ணுறாங்களா?
ஆமாக்கா.
அப்புறம் என்ன, அவங்க லவ் பண்ணுறாங்கல்ல, ஆனால் அவங்க நம்பிக்கையோட பழகுறாங்க நம்ம கூட. அதுதான் எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. சரி ஓகே, பார்த்துக்கலாம். இனிமேல் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அந்த பொண்ணுங்க உங்கள் ரெண்டு பேரையும் நல்லா பார்த்துக்கிட்டா எனக்கு அதுவே போதும். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச அந்த பிள்ளைங்க ரெண்டு பேருமே தங்கமான பிள்ளைங்க தான். அதில் நான் எதுவுமே குறை சொல்லலை. இனிமே நடந்துக்கிறது பார்த்து கேர்ஃபுல்லாக நடந்துக்கங்க. ஏன்னா இப்போ தான் நீங்கள் ரெண்டு பேரும் வேலைக்கு போயிட்டுருக்கீங்க. ஒரு நல்ல நிலைமைக்கு வாங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். சரியா? நான் உங்களுக்கு கண்டிப்பாக சப்போர்ட்டாக இருப்பேன். ஏன்னா உங்களோட லைஃப் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
தேங்க்ஸ்க்கா, நீங்கள் எங்களை இவ்வளோ நல்லா புரிஞ்சு வச்சுருக்கீங்க. கண்டிப்பாக அதை நாங்கள் காப்பாற்றுவோங்க்கா. ஆமாக்கா, கண்டிப்பாக. உங்ககிட்ட மறைச்சு நாங்கள் என்ன பண்ண போகிறோம்? அதனால தான் சொல்லிட்டோங்க்கா.
சரி ஓகேடா, பார்த்துக்கலாம். அதுக்கு என்ன டைம் இருக்குல்ல. Vishal, நான் ஆர்த்திக்கிட்ட சாரி சொன்னேன்னு சொல்லிடு. ஏன்னா அவள் ரொம்ப பயந்துட்டா பாவம்.
<laughs> அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, நான் அவளை சமாதானப்படுத்தி தான் அனுப்பி வச்சேன். நான் பார்த்துக்கிறேன்க்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் சொல்லிடுறேன் நீங்கள் ஓகே சொல்லிட்டீங்கன்னு.
ம் சரிடா. சரி வாங்க சாப்பிட்லாம்.
அப்புறம் அக்கா, நான் அப்படியே வீட்டுக்கு கிளம்புறேன்.
ஏன்டா இருக்க வேண்டியது தானே, ஏன் கிளம்புற?
அம்மா வேற கால் பண்ணாங்க்கா, என்னடா ரெண்டு நாள் ஆச்சு இன்னும் வீட்டுக்கு வரலன்ட்டு. போய் ஒரு அட்டண்டன்ஸை போட்டு அப்படியே வரேன்க்கா. ஓகே மச்சி, வீட்டுக்கு போயிட்டு கால் பண்ணு. சப்போஸ் இங்கே வர மாதிரி இருந்தால் சொல்லு. ஆ நைட்டுக்கு எதுவும் டிஃபன் ரெடி பண்ணுறதுக்கு எக்ஸ்ட்ரா. ம் ஆ ஓகேடா, கால் பண்ணிட்டு வரேன்.
சரி இப்போ வாங்கடா, சாப்பிட்டு போங்க. அக்கா எப்போக்கா அம்மா ஊருக்கு போகிறது? ஆமாம் ஆமாம், அண்ணன் வேற ஃபோன் பண்ணா, போகணும் வேற அம்மா ஊருக்கு. நீ சொல்லு எப்போ போகலான்ட்டு. அக்கா நாளைக்கு நைட்டு கிளம்பலாமா? ஆ நாளைக்கு நைட்டு தானே போகலாண்டி. போகிறதெல்லாம் ஓகேக்கா, ஆனால் அந்த அண்ணி இருக்கே, அது பேசுகிறது புரியாது. என்ன தான் பண்ண போகிறோன்னு தெரியல. ஆமாடி, அவள் பேர் கூட நமக்கு வாயில் வராது, அப்படி பேரை வச்சிருப்பா. கடைசியில் பாருவேன், நம்ம அண்ணனுக்கு வெளிநாட்டுக்காரி தான் பொண்டாட்டியாக வந்திருக்கா. நம்மளாம் எதிர்பார்க்கவே இல்லை. எப்படி எப்படியோ நம்ம நினச்சிருந்தோம், கடைசியில் பாரு எப்படியா வந்து அமைஞ்சிருக்குன்னு. ஆமாக்கா, எங்கே நம்ம அண்ணன்காரன் தானே கல்யாணம் வேணாம் வேணான்னு சொல்லிட்டான். கடைசியில் நாற்பது வயசில் இவ தான் வந்து வாச்சா. ஆனால் அம்மா பாவங்க்கா, எப்படி தான் ஓட்டுதோ அவளை வச்சு. ஆமாம் ஆமாம், அம்மா தானே ஃபோனை பண்ணி புலம்பிட்டே தான் கிடக்கும். ஆனால் கொஞ்சம் குணமான பிள்ளை தான், நல்லாவும் பேசும் திட்டவும் செய்யும். அம்மாவை பற்றி தான் நமக்கு தான் தெரியுமே. என்னாடி அம்மாவை பற்றி பேசணுன்னே ஃபோன் வருது? ஆமாக்கா, ஊருக்கு கிளம்புறீங்களா என்ன ஏதுன்னு கேட்கும்ல, ஸ்பீக்கரில் போடு பேசலாம். ஹலோ சொல்லுங்கம்மா.
ஹலோ, நான் உங்க அண்ணி பேசுகிறேன். நீங்கள் எத்தனை பேர் வரீங்க?
அனிதா, அண்ணி தாண்டி பேசுகிறா. எத்தனை பேர் வரீங்கன்னு கேட்குறாடி. இருக்கா நம்ம ரெண்டு பேர், என் வீட்டுக்காரு அப்புறம் பிள்ளைங்க, அவ்வளோதானே. மாமா வராராக்கா? அவர் எங்கடி வருவார், நம்ம மட்டும்தான்.
ஹலோ வெள்ளி, என்ன லைனில் இருக்கீங்களா?
அக்கா உன் பேர் என்ன, வெள்ளியா?
ஏடி நீ சும்மா இருடி. அண்ணி, நான், அனிதா, அனிதாவோட வீட்டுக்காரு, அப்புறம் என் ரெண்டு பிள்ளைங்க, அவங்க ரெண்டு பிள்ளைங்க, ஆ ஏழு பேர் அண்ணி வரோம்.
என்ன இத்தனை டைம் கவுண்ட் பண்ணி சொல்லுறீங்க? சீக்கிரமாக சொல்ல மாட்டீங்களா? நீங்கள் உங்களுக்குள்ள பேசிக்கிட்டே இருக்கீங்களே. நான் எவ்வளோ நேரம் லைனில் இருக்கேன். ரூம் ரெடி பண்ண வேணுமா வேண்டாமா?
ஆ ஆ, அண்ணி ரெடி பண்ணுங்க ரெடி பண்ணுங்க, ஏழு பேர் வரோம்.
ஏழு பேருனா எப்படி? இங்கிலீஷில் சொல்லுங்க.
One seven members.
Okay, seven peoples. Okay, I note it. Okay, எப்போ வரீங்க?
Tomorrow night.
Okay.
அக்கா சரியான காமெடிக்கான மண்ணி. ஆமாடி ஆமாம். ஆமாக்கா, நாலு நாள் எப்படி தான் சமாளிக்க போகிறோன்னு தெரியல. ஆனால் ஒரே கூத்தாக தான் இருக்க போகுது பாருவேன். ஆமாடி ஆமாம். சரி சரி, இவளுகளை ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்து வைக்க சொல்லணும். ஆ சொல்லிடலாம்க்கா, இன்றைக்கி நைட்டு சொல்லலாம். மதியத்துக்கு இப்போது மட்டன் குழம்பு வச்சாச்சு, ரசம் வச்சுட்டேன், மட்டன் சுக்காவும் செஞ்சுட்டேன். நைட்டுக்கு என்னடி பண்ணலாம்? அக்கா நைட்டு சிம்பிளாகவே போதும்க்கா, ரெண்டு நாளாக ஹெவியாக தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். கொஞ்சமாக ரசம் மட்டும் போதும்க்கா நைட்டுக்கு. இந்த பிள்ளைங்களுக்கு வேணால் ரெண்டு ரெண்டு தோசை சுட்டு கொடுக்கலாம், போதும்க்கா. ஏன் திரும்ப திரும்ப ஏன் பண்ணிகிட்ருக்க? ம் சரிடி சரி.
அக்கா, என்ன உங்கள் குழந்தைனார் ஆளையே காணோம்?
விஷாலா அவன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருப்பான்.
அக்கா, அவர் வீடு தங்க மாட்டாரோ? நான் வந்து ரெண்டு நாள் ஆச்சு, அவர் என்ன பார்க்கலையே, அதான் கேட்டேன்.
வருவாருடி வருவார். நீ ஏன் விஷாலை பார்க்க இவ்வளோ ஆர்வமாக இருக்க?
இல்லையே, உங்கள் வீட்டை எல்லாரையும் பார்த்தாச்சு, பேசியாச்சு, அந்த கேரக்டர் தான் நான் பார்க்கலையே, அதான் கேட்டேன்.
ஓய் எனக்கு தெரிஞ்சு போச்சு.
அக்கா அக்கா நீ நினைக்கிற மாதிரிலாம் எதுவுமே இல்லைக்கா, சும்மா இரு நீ வேற.
நான் எதுவுமே நினைக்கலையே, அப்போ நீ தான் ஏதோ நினைக்கிற போல இருக்கு. ஐயோ குட்டி பையன் அழுகுறான் போல. ஏ நீ இங்கே ரெடி, நான் போய் பார்த்துட்டு வரேன் என்னன்னு.
ஆ ஓகேக்கா, போய் பாரு. சரி ஓகே, நம்மளும் ரூமுக்கு போகலாம்.
யார் இது புதுசாக இருக்கா நம்ம வீட்டில்? ஹலோ, யார் நீங்கள்?
நான் யாராக இருந்தால் உங்களுக்கு என்ன? நீங்கள் யார்?
ஹலோ ஹலோ, அதை நான் கேட்கணும். நீ யார் ஃபஸ்ட்டு அதை சொல்லு.
நீங்கள் யாருன்னு ஃபஸ்ட்டு சொல்லுங்கள்.
ஹலோ, இது என்னோட வீடு. என் வீட்டில் வந்துட்டு என்ன யாருன்னு கொஸ்டின் கேட்டுட்டு இருக்க?
உங்கள் வீடா?
ஆமாம், நீ யாரு?
டேய், என்ன இங்கே சத்தம்?
அதெல்லாம் இருக்கட்டும், நம்ம வீட்டில் வந்துட்டு என்ன யாருன்னு கொஸ்டின் கேட்டுட்டு இருக்கா. இவ யாரு?
டேய், இவன் மதுவோட தங்கச்சிடா, ஸ்ரீ.
அண்ணியோட தங்கச்சியா? நான் பார்த்ததே இல்லையே.
என்ன நீங்கள் பார்த்துருக்க முடியாது, ஏன்னா நான் யூகேல படிச்சுட்டு இருந்தேன்.
ஓ அப்படியா, Okay okay, sorry.
It's okay, நானும் தான் சாரி கேட்கணும்.
பரவாயில்ல பரவாயில்ல.
அம்மாடி ஸ்ரீ, இவதாம்மா என்னோட ரெண்டாவது பையன் Vishal. ஆ okay aunty. சரிடா, என்ன ஃபோன் பண்ணதுக்கப்புறம் தான் வந்திருக்க? ஆ வீடு ஒன்று இருக்குன்னு உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? என்ன சிவா வீட்லேயே போய் தங்கிட்டு இருக்க?
அதுவும் என்னோட வீடு தான். நான் எங்கே வேணாலும் எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் இருப்பேன். யாரும் கொஸ்டின் கேட்க வேண்டாம்.
சரிடா சரி, உன்னை யார் கொஸ்டின் கேட்குறா? சரி வா சாப்பிட்லாம்.
நீ முன்னாடி போ ராஜம்மா, தான் நான் வரேன்.
சரிடா மவனே.
ஆமாம் Vishal, நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
நான் ஐடியில் ஒர்க் பண்ணுறேம்மா.
ஆ ஓகே.
சரிம்மா, அப்புறம் பேசலாம், நான் வரேன்.
ஆ ஓகே. அக்காவுக்கு இவ்வளோ அழகான கொழுந்தனார் இருப்பார்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. Vishal, you are so handsome. I am like you.
ஓய் பட்டாசு மேடம், என்ன பண்ணுறீங்க?
ஆ உங்ககிட்ட வீடியோ காலில் பேசிகிட்ருக்கேன்.
அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ ஓகேவா உனக்கு? நார்மலாக இருக்கியா?
ம் ஓகே தான்.
அப்புறம் ஒரு விஷயம் உன்கிட்ட சொல்லணும், குட் நியூஸ் தான்.
குட் நியூஸா? என்னன்னு சொல்லுங்கள்.
அதுவா, என்னன்னு சொல்லட்டா?
சொல்லுங்க, சஸ்பென்ஸாக இருக்குல்ல.
நான் சொல்லணும்னா ஒரே ஒரு உம்மா கொடுக்கணும் மாமாக்கு, கொடுப்பியா?
ஆ அதெல்லாம் முடியாது.
அப்போது நேரில் வரட்டா?
பேபி ஏன் அப்படி பண்ணுறீங்க?
நான் தான் ஒன்றுமே பண்ணலையே.
மாமா நீங்கள் எனக்கு ஒன்றும் பண்ணாமல் தான் வசந்தி அக்கா கிட்ட நம்ம மாட்டிக்கிட்டோம்.
அதை பற்றி தான் உன்கிட்ட சொல்லலாம்னு நினச்சேன். ஃபோனில் சொல்கிறத விட முகத்தை பார்த்து நேரில் சொன்னால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓ அப்படியா?
ஆமாம் ஆமாம், நான் நேரில் வரேன், நைட்டு வரேன்.
பேபி
நான் தான் நான் தான் நானே தான்.
சரி ஓகே வாங்க, கால் பண்ணிவிட்டு.
ம் சரிம்மா, இப்போ போயிட்டு கொஞ்சம் வேலை இருக்குது, அதை பார்க்குறேன்.
ஆ ஓகே பேபி, நானும் கொஞ்சம் படிக்கணும்.
ம் சரிம்மா, படி நல்லா.
அதெல்லாம் படிப்பேன். என்ன குட் நியூஸாக இருக்கும்?
பார்க்கலாம். ஆண்டி ஆண்டி
தம்பி நீங்கள் அன்னைக்கு கோயிலுக்கு போகும்போது வந்தீங்கல்ல, அவங்க தானே? சொல்லுங்கள் தம்பி.
ஆண்டி, வேறு யாரும் இல்லையா வீட்டில்?
நான் உங்களோட தங்கச்சி தான். சொல்லுப்பா. என்னோட அக்கா கிச்சனில் இருக்காங்க.
ஓ அப்படிங்களா? ஆ, கனிமொழி இருக்காங்களா?
ஆ கனி இருக்காப்பா, உள்ள ரூமில் இருக்கா. அவளை பார்க்கணுமோ?
ஆ ஆமாம் ஆண்டி, இந்த டாக்குமெண்ட் கொடுக்கணும், ஒர்க் விஷயமா கொஞ்சம் பேசணும், அதான் ஆண்டி.
அவள் மேலே மாடியில் இருக்கா. மேலே போனோடனே ஃபஸ்ட்டு ரூமு, சரிங்களா? அங்கே போங்க.
ஆ ஓகே ஆண்டி, நீங்கள் வள்ளி ஆண்டிக்கிட்டேயும் சொல்லிடுங்க நான் இங்கே வந்திருக்கேன்னு. ஏன்னா அவங்க வந்து தப்பாக நினச்சிக்க கூடாதுல்ல, அதனால தான்.
ஒர்க் விஷயமா தானேப்பா வந்திருக்கேன், நான் அக்கா கிட்ட சொல்லிக்கிறேன், சரியா? நீங்கள் மேலே போங்க.
ஆ okay, thank you aunty.
It's ஓகேப்பா.
ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு இந்த பிளேஸில் வந்துட்டு இப்படி நின்று இந்த வியூவில் பார்க்குறது எவ்வளோ அழகாக இருக்குது, மனசுக்கு எவ்வளோ அமைதியாக இருக்குது தெரியுமா?
மேடம் இங்கே தான் இருக்காங்களோ? ஸ்ருதி மேம்
சிவா வாய்ஸ் மாதிரி இருக்குது. ஹலோ சிவா, நீங்கள் என்ன இங்கே?
உங்களை பார்க்க தான்.
அங்கே
Welcome.
என்ன லூஸு, நான் வருவேன்னு எதிர்பார்க்கலையோ?
ஆமாம், சீரியஸ்லி நீ வருவேன்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஆச்சரியமாக இருக்குது, எல்லாருமே இருக்கும்போது பகல் டைமில் வந்திருக்க.
அது ஆக்சுவலி உன்னை பார்க்க வந்தது ஒர்க் விஷயமாக தான். டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு வந்தேன். உன்கிட்ட ஒரு டைம் கொடுத்துட்டு செக் பண்ணிட்டு போகலான்னு வந்தேன்.
அப்படியா? அது மட்டுமா, இல்லை வேற என்ன செக் பண்ண வந்தீங்க?
என்ன செக் பண்ணட்டா?
நான் நல்லா தான் இருக்கேனே.
இந்த விஷாலை எப்படியாச்சும் நம்ம வழிக்கு கொண்டு வரணும். விஷால், எங்கே கிளம்பிட்டீங்க?
நான் எங்கே கிளம்புனா உங்களுக்கு என்ன? உங்கள் வேலையை பாருங்கள்.
இல்லை, அன்டைம் ஆயிடுச்சே, அதான் கேட்டேன்.
ம், என் ஃப்ரெண்டை பார்க்க போகிறேன்.
ஓ அப்படியா? என்ன எங்கேயாச்சும் அவுட்டிங் கூப்பிட்டு போக முடியுமா? எனக்கு நைட் ட்ரைவ்னா ரொம்ப பிடிக்கும். கூட்டிகிட்டு போகிறீங்களா?
சாரி, என்னால் முடியாது.
It's okay Vishal. நீங்கள் இப்போ இல்லாட்டியும் என்னைக்காச்சும் ஒரு நாள் கூட்டிகிட்டு போங்க. நான் இங்கே தானே இருக்க போகிறேன்.
அதுக்கு வாய்ப்பு இல்லை, நீங்களா போய்க்கோங்க.
ஏன் இவ்வளோ கோவப்படுறீங்க? நான் எதுவும் தப்பாக பேசலையே.
சரி, இவளை பார்த்தாலே டென்ஷன் ஆகுது.
என்ன விஷால், நீ எதுக்காக கோவப்படுறேன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். என்னோடய ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் பற்றி தானே? உனக்கு எது பிடிக்கலையோ அதையே சீக்கிரமாகவே உனக்கு பிடிக்க வைக்கிறேன். இந்த ஸ்ரீயை மட்டும் சுற்றி வர மாதிரி சீக்கிரமாகவே நான் ரெடி பண்ணுறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக் தான் நாங்கள் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போகிறதுக்கு மோட்டிவாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் கொடுத்துருக்க லவ் அண்ட் சப்போர்ட் மாதிரி தொடர்ந்து எங்களுக்கு உங்கள் லவ்வை கொடுத்துட்டே இருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்களா? Bye friends.